ஒட்டுமொத்தமாக மேகாலயாவில் மிக குறைவான எம்எல்ஏக்களுடன் இருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சியாக இருக்கிறது, அதுவும் ஒரு எம்எல்ஏ உடன். இது காங்கிரஸ் கட்சிக்கு பேரிடியாக அமைந்தாலும் கூட சில விஷயங்களை சுட்டி பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக மத்தியில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சிக்கு இது மிகப்பெரிய அளவில் ஆதரவாக தான் இருக்க போகிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மேகாலயா மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் 4 எம்எல்ஏக்கள் இருந்தனர். தற்போது இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான மாநில கட்சியாக இருக்கக்கூடிய என்பிபி கட்சியில் அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது மிக குறைவான எம்எல்ஏக்கள், அதாவது ஒட்டுமொத்தமாக மேகாலயாவில் மிக குறைவான எம்எல்ஏக்களுடன் இருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சியாக இருக்கிறது, அதுவும் ஒரு எம்எல்ஏ உடன். இது காங்கிரஸ் கட்சிக்கு பேரிடியாக அமைந்தாலும் கூட சில விஷயங்களை சுட்டி பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக மத்தியில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சிக்கு இது மிகப்பெரிய அளவில் ஆதரவாக தான் இருக்க போகிறது. என்பிபி கட்சி மேகாலயாவில் பாஜக மற்றும் வேறு மாநில கட்சிகளுடன் இணைந்து ஆட்சியை நடத்தி வருகிறது. இப்பொழுது அவர்களுக்கு தேவையான அந்த 3 எம்எல்ஏக்களும் இப்போது என்பிபி கட்சியில் வந்துவிட்ட காரணத்தினால் 31 எம்எல்ஏக்களை தற்போது என்பிபி கட்சி தங்களுடைய கைவசம் வைத்திருக்கிறது. அதாவது பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். பெரும்பான்மைக்கு தேவையான ஒட்டுமொத்த எம்எல்ஏக்கள் தற்போது அவர்களிடம் இருக்கக்கூடிய காரணத்தினால் இனிமேல் தன்னிச்சையாக மாநிலத்தை ஆட்சி செய்யலாம், எந்த ஒரு கூட்டணி கட்சியும் இல்லாமல் என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். என்பிபி ஏற்கனவே பாஜகவுடன் சில பிரச்சனைகள் இருப்பதாகவும் அதிலிருந்து வெளிநடப்பு செய்வதற்காக காத்துக் கொண்டிருப்பதாகவும் மாநில கட்சி வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு அவர்கள் ஆட்சி செய்வதாகவும் செய்திகள் வலம் வந்த வண்ணம் உள்ளன. ஆனால் தற்போது 12 இடங்களை வைத்திருக்கக்கூடிய பாஜக வேண்டுமென்றால் எதிர்க்கட்சி இடத்தில் போய் உட்கார்ந்து விடலாம். அப்பொழுது கூட்டணி கட்சியை பிரித்துவிட்டு என்பிபி கட்சி தன்னிச்சையாக போட்டியிடும் பொழுது காங்கிரஸ் கட்சி அல்லது இந்தியா கூட்டணியுடன் இவர்கள் கூட்டணி வைத்துக் கொண்டால் அது மேலும் மிகப்பெரிய அளவில் வலு சேர்க்கும். ராஜ்யசபா எம்பிக்கள் இருந்து லோக்சபா எம்பிக்கள் வரையிலும் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வலுவை மேகாலயா எம்பிக்களும் சரி மேகாலயா எம்எல்ஏக்களும் சரி சேர்ப்பார்கள் என்பது மிகப்பெரிய அளவில் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதனால்தான் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக மத்தியில் பார்க்கும் பொழுது அது பாஜகவிற்கு தான் பேரிடியாக இருக்கிறது என்றே சொல்ல தோன்றுகிறது. இதற்கு முந்தைய காலத்தில் இருந்த, அதாவது இந்த என்பிபி கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா இது காங்கிரஸ் கட்சியாக தான் இருந்தது. அதாவது அதில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அனைவரும் காங்கிரஸில் இருந்து பிரிந்து சென்றுதான் என்பிபி போன்ற கட்சிகளை அவர்கள் தொடங்கி இருந்தார்கள். இதற்கு முந்தைய காலத்தில் சங்மா அவர்களும் சரத்பவார் அவர்களும் ஒன்றிணைந்து சரத்பவார் மகாராஷ்டிராவில் NCP தொடங்குவதற்கான முதல் முக்கிய காரணம் இந்த சங்மாவாக தான் இருந்தார். அதே சங்மா தற்போது மேகாலயாவில் அவர் தொடங்கிய NPP கட்சி அவருடைய மகன் தற்போது வழிநடத்தி வருகிறார். அவர்தான் தற்போதைய முதலமைச்சராகவும் மாநில தலைவராகவும் கட்சியினுடைய தலைவராகவும் இருந்து வருகிறார். ஒட்டுமொத்தமாக மேகாலயாவில் காங்கிரசினுடைய பலம் மிகப்பெரிய அளவில் குறைந்திருந்தது. முன்னொரு காலத்தில் எல்லாம் காங்கிரஸ் கட்சி மேகாலயாவை ஆட்சி செய்தது போன்று இருந்ததை தற்போது ஒட்டுமொத்தமாக விட்டுவிட்டு ஒரு MLA என்ற கணக்கில் தள்ளியிருப்பது காங்கிரசிற்கு பேரிடிதான். ஆனால் அதை மத்தியில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பாஜகவினுடைய வீழ்ச்சிக்கு அது ஒரு பங்காக இருக்கும் என்பதால் ஆறுதல் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியினர். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.